வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை காலையில் ஃபோர் ஓ கிளாக்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குளிச்சு முடித்து வாசல் தெளித்து அதுக்கப்புறம் பூஜை பாத்திரம்லாம் விளக்கி விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், பிரம்ம முகூர்த்த பூஜை இன்றைக்கி பன்னிரெண்டாவது நாள். அதுக்கப்புறமா பிரம்ம முகூர்த்த பூஜை முடிஞ்சோடனே ஆறு மணிக்கு சுக்கிர ஓரையில் வெற்றிலை தீபம் போட்டாச்சு. வெற்றிலை தீபம் கொஞ்ச நாள் போட முடியல, அதுவும் செவ்வாய்க்கிழமையில் போட்டோம்னா தான் சிறப்பானது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சிருக்கேன். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வெற்றிலை தீபமும் போட்டாச்சு. வெற்றியை கொடுக்கும் வெற்றிலை தீபத்தை போட்டாச்சு. நீங்களும் வந்து ஏதாவது வேண்டுதல் இருந்தால் வேண்டுதலை நிறுத்தி இந்த வெற்றிலை தீபத்தை போட்டு பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். அதே மாதிரி மார்கழி மாதத்தில் இந்த முப்பது நாட்களும் நாம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சோம்னா நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேறும். கண்ண பகவானே நமக்கு வந்து அருள் புரியும். ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பன்னிரெண்டாவது பாடல் சிறு விளக்கத்தை பார்க்கலாம். முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துடலாம். கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்திலம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லதாரும் அறிந்தேலோ எம்பாவாய்.
இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாம் முடிஞ்சால் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது முக்கியமான வேண்டுதல் இருந்தால் இந்த வேண்டுதலை நிறுத்தி நீங்கள் வந்து இந்த பூஜையை மேற்கொள்ளலாம்.
கோதை நாச்சியார் தன் தோழிமாரை எழுப்புவதாக அமைந்த பாடல்.
இப்போ நாம் வந்து தூப தீபம் காட்டி இந்த பூஜையை முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னுமே வந்து அந்த தோழிமார் எழுந்திருக்கவில்லை.
இப்போ வந்து நாம் வந்து காலையிலே எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில்.
பசுமாடும் தன் கன்று கூப்பிடுவதை கேட்டு அதனுடைய மடியிலிருந்து பால் வந்து தானாக சுரக்குமாம். அதுபோல் அந்த சுரந்து அந்த இடத்தையே வந்து சேராக்கிவிடும். நற்செல்வன் தங்காய், அடுத்த வரியில நற்செல்வன் தங்காய், நீ வந்து நல்ல செல்வனுடைய தங்கையானவளே. அவளுடைய அண்ணனை பற்றி குறிப்பிடுகிறார். அதாவது நல்ல செல்வந்தனுடைய தங்கை. அடுத்த வரி பனித்தலை வீழ நின் வாசற் கடை பற்றி. அதாவது இந்த மார்கழி மாதத்தின் குளிர் வந்து மிக அதிகமாக இருக்கும். இந்த பனி வந்து விழுந்து எங்கள் தலையெல்லாம் நனைந்து விட்டது, நாங்கள் வாசற் கதவருகே நின்றிருக்கிறோம் என்று கூறுகிறார் கோதை நாச்சியார். அடுத்த இரண்டு வரிகளில் சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது இங்கு ராமரை பற்றி குறிப்பிடுகிறார். ராமர் வந்து ராவணனை வென்று அங்கு சீதையை மீட்டு கொண்டு வருகிறார். அந்த மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய், அதாவது அந்த இனிமையானவனை, அந்த கண்ணனை பாட நீ வாய் திறவாய், நீ எழுந்து வாய் என கோதை நாச்சியார். இதென்ன பேருறக்கம், ஏன் இந்த பேருறக்கம், எழுந்து வாமா என்று நாச்சியார் குறிப்பிடுகிறார். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் இங்கே என்ன ஒப்பிட்டு பேசுகிறாங்கன்னா, இந்த கன்று குரல் கேட்டு மாடு பால் சொரிந்தது, அதுபோல் இந்த பனி சொரிந்து எங்கள் தலையெல்லாம் நனைந்து விட்டது, நாங்கள் வந்து வாசற்கதவை பற்றி கொண்டு நிற்கிறோம், நீ எழுந்து வர மாட்டாயா என்று சொல்வதாக அமைந்த பாடல். அடுத்த வரி அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோ எம்பாவாய், அதாவது பக்கத்தில் எல்லோரும் எங்கள் குரல் கேட்டு எல்லோரும் எழுந்து விட்டார்கள், நீ எழுந்து வர மாட்டாயாக என்று கூறுவதாக அமைந்த பாடல். ஃப்ரெண்ட்ஸ், மிக எளிமையான பாடல் தான், நீங்களும் படித்து பாருங்கள், படிக்க படிக்க புரியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.